பொங்கலுக்கு தல அஜித்தோட குட் பேட் அக்லி வரப்போதுன்னு தான் எல்லாரும் நினச்சின்னு இருந்தோம். அதே போல் குட் பேட் அக்லியோட அப்டேட்ஸும் சோஷியல் மீடியாவில் நிறைய அப்டேட்ஸ் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் 7 நாள் தான் ஷூட்டிங் பெண்டிங் இருக்கணும்னு சொன்னாங்க. டிஎஸ்பி மியூசிக் டைரக்டரில் ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் டைரக்டர்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாங்க. இது போல் குட் பேட் அக்லி டீம் அப்டேட்ஸை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நேற்று நைட்டு யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் விடாமுயற்சியோட டீசர் விட்டுருந்தாங்க. டீசர் பார்க்க டீசெண்டாக இருந்தது. டீசர் வீடியோவில் ஒருத்தர் கூட பேசல, வெறும் பேக்ரவுண்ட் மியூசிக்கை வச்சு இவங்க காமிச்சிருக்காங்க. டீசர் பார்க்கும்போது அஜித்தும் த்ரிஷாவும் ஒரு ட்ரிப் போகும்போது அர்ஜுனும் ரெஜினாவும் சேர்ந்து த்ரிஷாவை கடத்தி வச்சு அஜித் கிட்ட பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அஜித் த்ரிஷாவை காப்பாத்தினாரா இல்லையான்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்குமான்றது என்னோட கெஸ். டீசர் 2ல பொங்கல் 2025 போட்டு இருந்தாங்க. Vidaamuyarchi தான் பொங்கலுக்கு வரப்போகுதுன்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Vidaamuyarchi வந்தா என்ன, Good Bad Ugly வந்தா என்ன, ஆக மொத்தம் அடுத்த வருஷம் தலை பொங்கல் தான். Magizh Thirumeni இதுக்கு முன்னாடி தடையற தக்க தடம், கழக தலைவன் 3 சூப்பர் படங்களை கொடுத்துருக்காரு. மீகாமன்னு ஒரு ஃபிளாப் மூவியும் கொடுத்துருக்காரு. இந்த Vidaamuyarchi எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் டீசெண்டாக இருந்தது. அஜித் அர்ஜுன் காம்போல இது ரெண்டாவது படம். இவங்க ரெண்டு பேர் நடிப்புல இதுக்கு முன்னாடி வந்த மங்காத்தா ஒரு பிளாக் பஸ்டரான மூவி. இந்த Vidaamuyarchi எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாம். த்ரிஷா அஜித் காம்போலையும் இதுக்கு முன்னாடி 4 படம் வந்திருக்கு. ஜி, கிரீடம், என்ன எறிந்தால், மங்காத்தான்னு சூப்பர் ஹிட் மூவிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த Vidaamuyarchi டீசர் பார்க்கும்போது ஒரு Action Thriller போல தான் இருக்கு. டீசர்ல சில பேரை தான் காமிச்சிருக்காங்க. அஜித், த்ரிஷா, அர்ஜுன், Arav, ரெஜினாவை தான் டீசர்ல காமிச்சிருக்காங்க. இன்னும் இந்த படத்துல Arun Vijay, Priya Bhavani Shankar, Sanjay Dutt, Arjun தாஸ்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒருவேளை ஃபிளாஷ்பேக்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். Vidaamuyarchi பொங்கலுக்கு வரதுனால குட் பேட் அக்லி சம்மருக்கு வரேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தலை ஃபேனாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் கைஸ்.